லெமுரியா அறக்கட்டளை மும்பை, பாரதிதாசன் தமிழ் மறுமலர்ச்சி மன்றம் பெங்களூரு ஆகிய அமைப்புகள் இணைந்து பாரதிதாசன் பிறந்த நாளை உலகத் தமிழ் நாளாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இப்போது சிறப்பு பட்டிமன்றம். தமிழரின் தன்மான வாழ்வுக்கு புரட்சி கவிஞர் கையில் எடுத்த அறிவாயுதம் தமிழ் உணர்வே சமூக சீர்திருத்தமே என்ற அந்த தலைப்பிலே சிறப்பு பட்டிமன்றம் நடைபெற இருக்கின்றது. இந்த பட்டிமன்றத்தை நடத்தி தருவார், நடுவராக இருந்து நடத்தி தருமாறு எழுத்தாளர் க பாபு சசிதரன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு உங்கள் அனைவரும் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் உணர்வே என்ற அணியில் வாதிட வருவ வாதிடுவதற்காக கவிஞர் ரா தேன்மொழி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு இருக்கின்றேன். அதே அணியில் புலவர் மா கார்த்தியாயினி அம்மா அவர்களையும் பேராசிரியர் வே தமிழ்ச்செல்வன் அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். சமூக சீர்திருத்தமே என்ற அணியில் வாதிடுவதற்காக திரு சே குணசிவேந்தன் அவர்களையும் முனைவர் தி சரஸ்வதி அவர்களையும் முனைவர் தேவி ராஜேஷ் அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
ஒரு அற்புதமான நிகழ்வை முன்னெடுத்திருக்கின்ற பாவேந்தர் பிறந்த நாளை உலக தமிழ்நாளாக அறிவித்திருக்கின்ற மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி மு க ஸ்டாலின் அவர்களுக்கு முதலில் எங்கள் அனைவரின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தையும் மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு தமிழ் கவிக்கு கிடைத்த மிகப்பெரிய பேராக, அதே நேரத்தில் தமிழர்களெல்லாம் பெருமைப்படக்கூடிய ஒரு நாளாக இந்த பத்து நாள்களும் கொண்டாட்டம் நிறைந்ததாக, தமிழை அள்ளி பருகக்கூடிய நாளாக நமக்கு தந்திருக்கின்ற முதல்வருக்கு மீண்டும் ஒரு வணக்கத்தை சொல்லி, அந்த கொண்டாட்டத்தினுடைய நீட்சியாக அதை கர்நாடக மாநிலத்திலும் தமிழ் மணம் பறக்க செய் பரப்ப செய்ய வேண்டும் என்பதற்காக கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர் சங்கமும் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் தமிழ் மன்றமும் லெமூரியா அறக்கட்டளையும் பாரதிதாசன் மறுமலர்ச்சி மன்றமும் இணைந்து நடத்துகின்ற இந்த மாபெரும் பாவேந்தர் திருவிழாவில் தன்னுடைய பொன்னான நேரங்களை ஒதுக்கி இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரின் பொற்பாதம் தொட்டு வணங்குகிறோம். ஒரு நிகழ்வு சிறக்க வேண்டுமென்றால் அது தலை சிறந்த பேச்சாளர்களாலோ அல்லது சிறப்பு அழைப்பாளர்களாலோ பெரும் செல்வந்தர்களாலோ மிகப்பெரிய பிரம்மாண்டமான மேடை அலங்காரத்தாலோ அல்ல, அதில் அந்த நிகழ்விற்கு வந்திருக்கின்ற பார்வையாளர்களால். அதனால் நீங்கள்தான் எங்களுடைய சிறப்பு அழைப்பாளர்கள். உங்களை மீண்டும் வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த பட்டிமன்றமானது மிக சிறப்பான ஒரு தலைப்பில் நிகழ இருக்கிறது. பட்டிமன்றத்தினுடைய தலைப்பை நான் சொல்லுகிறேன்.
தமிழரின் தன்மான வாழ்வுக்கு புரட்சி கவிஞர் கையில் எடுத்த அறிவாயுதம். மீண்டும் சொல்லுகிறேன், தமிழரின் தன்மான வாழ்வுக்கு புரட்சி கவிஞர் கையில் எடுத்த அறிவாயுதம் தமிழ் உணர்வே சமூக சீர்திருத்தமே என்று இரண்டு அணிகளாக பேச இருக்கிறார்கள். அந்த இரண்டு அணிகளில் தமிழ் உணர்வே என்ற அணிக்கு தலைமை ஒருங்கிணைப்பு செய்து அணியை முன்னெடுத்து நடத்தி செல்வதற்காக கவிஞர் இரா தேன்மொழி அவர்கள் நம்மோடு வந்திருக்கிறார்கள். அந்த அணியினுடைய கருத்துக்கு வலு சேர்ப்பதற்காக புலவர் மா கார்த்திகாயினி அவர்கள் வந்திருக்கிறார்கள். அதே அணிக்கு இன்னும் கூடுதல் பலம் சேர்க்க பேரா வே தமிழ்ச்செல்வன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். உங்கள் அனைவருடைய கைத்தட்டலோடு அந்த அணியை பாராட்டுகின்றேன், வாழ்த்துகின்றோம். அதே போன்று சமூக சீர்திருத்தமே என்கின்ற ஒரு தலைப்பில் இந்த அணியை ஒருங்கிணைத்து வழிநடத்தி செல்வதற்காக பாவலர் திரு சே குணவேந்தன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவரோடு இணைந்து அந்த அணிக்கு பலம் சேர்ப்பதற்காக முனைவர் தி சரஸ்வதி அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு மேலும் வலு சேர்ப்பதற்காக முனைவர் தேவி ரமேஷ் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். இந்த அணியையும் உங்களுடைய பலத்த கரகோஷத்தோடு வரவேற்று பாராட்டி மகிழ்கிறேன். இப்பொழுது பட்டிமன்றம் இனிதே தொடங்குகிறது. பாவேந்தரை ஏன் நாம் உள்வாங்க வேண்டும்? பாவேந்தருடைய பாவேந்தருடைய கருத்துக்களை நாம் ஏன் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்கு பல சான்றுகளுடைய பாடல்களை அவரே தந்திருக்கிறார். ஒரு பாடல் என்பது வெறும் பாடலாக இசையாக மட்டும் இல்லாமல் அதில் பற்பல சிந்தனைகளை, உணர்வுகளை கொட்டி குவித்து பொக்கிஷமாக நமக்கு தந்திருப்பதால் தான் இன்று நாம் எல்லாம் இங்கே ஒன்றாக இணைந்து அவருடைய பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அவருடைய ஒரு கவிதையில் அவர் சொல்லுவார், எத்தனை சிறப்பான கவிதை! பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தையே வெளியே வா, எலியென உனை இகழ்ந்தவர் நடுங்க புலியென செயல்பட புறப்பட்டு வெளியில் வா என்று சிங்க இளைஞனை தமிழனை அழைப்பார். ஒரு ஒருவனுக்குள் இருக்கின்ற உணர்வுகளை, அவனுடைய மொழி பற்றை, அவனுடைய பொறுப்புணர்வை எத்துணை தூரம் ஆழமாக அவனுடைய உணர்வினுடைய நரம்புகளுக்கெல்லாம் புதுரத்தம் பாய்ச்சி தட்டி எழுப்ப முடியுமோ அதை போன்ற ஒரு சிறப்பான சிந்தனைகளை தன்னுடைய பாடல்களில் வைத்து பாவேந்தர் அவர்கள் பாடியதனால்தான் இன்று பல மாற்றங்களை நாம் இன்று தமிழ் சமூகத்தில் பார்த்திருக்கிறோம். மொழி உணர்வு குறித்து பார்த்திருக்கிறோம். அவற்றையெல்லாம் சிறப்பாக பேசுவதற்காக இன்று இரு அணிகளாக நான் முன்பு சொன்ன அத்துணை தோழமைகளும் கவிஞர்களும் பேராசிரியர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். அதில் தமிழ் உணர்வே என்ற அணிக்கு முதல் முதலாக அவர்கள் பேச்சை தொடங்குகிறார்கள். கவிஞர் இரா தேன்மொழி அவர்கள் தமிழ் உணர்வே என்ற அணியில் பேசுவதற்காக தன்னுடைய கருத்துக்களை பகிர்வதற்காக வருகிறார். வாங்கம்மா.
தன்மான உணவிற்கு எடுத்த அறிவாயுதம், அருமையான ஒரு சொல். எனக்கு அதை படிக்க படிக்க படித்து கொண்டே இருக்க வேண்டும் போல இருக்கிறது. அறிவாயுதம், அந்த அறிவு என்பதில் தான் அங்கே இருக்கிறது. அந்த மொழியினுடைய உணர்வு வந்து அங்கே சேர்ந்திருக்கிறது. ஏன் நம்ம வந்து மொழிக்கு அந்த தமிழ் உணர்வு என்பது எப்படி வெளிப்பட முடியும் என்றால், அது நிச்சயமாக மொழியின் வாயிலாகத்தான் வெளிப்படுத்த முடியும். எல்லா மக்களையும் நாம் வந்து வயப்படுத்த வேண்டும் என்றால் அந்த மொழியின் மூலமாக எத்தனையோ இந்த கடந்து வந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் நாம் பார்த்திருப்போம். பல தலைவர்கள் அரசியல் மேடைகளில் முழங்கியதை கேட்டு நம்முடைய மக்களுக்குள் எழுந்த அந்த விழிப்புணர்வு என்பது பல்வேறு காலகட்டங்களை மாற்றி போட்டு நாம் எதிர்பார்வையெல்லாம் தந்திருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளலாம். ஏன் மொழி அத்தனை ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது? இந்த உலகம் தோன்றிய நாள் முதல் நீண்ட காலமாக, அதுவும் நம்முடைய தமிழருடைய வரலாறு என்பது இந்த உலகத்திலேயே முதல் மாந்தன் தமிழன் என்று தேவநாய பாவாணரில் இருந்து பல்வேறு தமிழ் அறிஞர்கள் அதை உறுதிப்பட சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஆதாரங்கள் ஆதாரங்களும் அத்தாட்சிகளும் நமக்கு கீழடி போன்ற பல்வேறு இடங்களில் இருந்து கிடைத்துக் கொள்கின்றன கொண்டிருக்கின்றன. மொழி என்பது நம்முடைய ஒருத்தருக்கு ஒருத்தர் நாம் பேசுவது அந்த தொடர்பை ஏற்படுத்தக்கூடியது என்பது அல்ல, அது உணர்வை ஏற்படுத்துவது என்பதை புரிந்து கொண்ட நம்முடைய பாவேந்தர் அவர்கள் மொழியின் வாயிலாக அனைவரையும் சென்று சந்திக்கக்கூடிய ஒரு வகையில் அவர்களுக்கு அந்த தூங்கி கிடக்கிறவர்களை எழுப்ப வேண்டும் என்ற நோக்கில் அவர் என்ன சொல்கிறார், இந்த பாடல்கள் மூலமாக, கவிதைகள் மூலமாக அந்த தன்மான உணர்வை தட்டி எழுப்புகிறார். எத்தனை பாடல்களை சொல்லலாம். ஏன் ஏன் அப்படி சொல்றார், ஏன் அவர் அந்த மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாருன்னு சொன்னா, எந்த மொழிக்கும் இல்லாத பெருமை தமிழ் மொழிக்கு இருக்கிறது. எவ்வளவோ ஆண்டுகள் இப்போ வந்து நம்ம வந்து மூவாயிரம் ஐந்தாயிரம் ஏழாயிரம் என்று பல ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே தொல்காப்பியம் இலக்கணம் இலக்கியங்களை சொல்லி நம்முடைய தமிழ் மொழியின் சிறப்பை கூறுகிறது. அப்ப அதற்கு முன்பாகவே ஒரு பண்பட்ட நாகரிகமான ஒரு வாழ்க்கையை நம்முடைய தமிழர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதற்கு அடையாளமாக மொழி இருந்திருக்கிறது. அதனால்தான் இதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அன்றைக்கே வந்து தொல்காப்பியர் வந்து மொழியின் வாயிலாக அறிவியலை கூட சொல்றாங்க. அதாவது ஒரு உயிரினம், அந்த புல்லும் மானும் சேர்ந்தது ஓர் அறிவு இனமே அப்படின்னு சொல்லுவாங்க. நத்தை வந்து ஈரு அறிவினமே, மூன்று எறும்புன்னு சொல்லுவாங்க, மனிதருக்கு ஆறு அறிவினமேன்ட்டு இந்த கால அரசியல்கள், இந்த கால அறிவியல்கள் எல்லாம் நமக்கு வந்து நிரூபிப்பதை அந்த பத்தாயிரம் காலத்துக்கு முன்பாகவே தொல்காப்பியர் வந்து சொல்லியிருக்கார். தொல்காப்பியர் மட்டுமல்ல, சங்க இலக்கியங்கள் பலவும் பாடியிருக்கின்றன. அதனால தான் நம்முடைய பாரதிதாசன் சொல்வாரு, நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி. அதுல வந்து திருக்குறள் அவர் வந்து ரொம்ப அழகாக சொல்வாரு, அறமும் படி பொருளும் படி இன்பத்தையும் படி. அப்போ வந்து திருக்குறளை சொல்றாரு. ஏன்னா திருக்குறள் வந்து வாழ்வியல் முறைக்கு அவசியமான ஒன்றாக இன்றைய இன்றைய வகையில் உலகளாவிய அளவில் ஏற்றுக்கொண்டு வரப்பட்டிருக்கிறது, பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. அதே போல அவர் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அகத்தை படி புறத்தை, அந்த காதலும் வேணும் வீரமும் வேணும். ஒரு மனிதனுடைய வாழ்வை ஒரு சரியான ஒரு ஒரு முறையில் நடத்த வேண்டுமானால் அதற்கு வந்து இந்த படி, அந்த மொழியை தெரிந்துக்கோ, அந்த மொழியில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் முன்பிருந்தே கூட நம்ம சங்க தமிழர்களுடைய வாழ்க்கையில் சொல்லப்படாததே இல்லை. அது காதலாகட்டும், வீரமாகட்டும், அந்த போர்க்களத்தை சார்ந்த விடயங்களாகட்டும், இல்லை வந்து அறிவியல் ஆகட்டும், எல்லா விஷயத்தையும் அவன் வந்து அந்த தமிழ் வந்து உடுக்களோடு பிறந்தது, நீ வந்து பிறந்த நட்சத்திரங்களோட கூட பிறந்தவ தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசன் வந்து பாடியிருப்பார். இதே போன்ற அந்த ஒரு உணர்வை சொல்வதற்காக அவர் சொன்ன பாடல் வந்து எனக்கு பிடித்தது என்னன்னு சொன்னா, தனக்கொரு தீமை என்று நற்றமிழர் என்னை அழைத்திடில் தாவி இமைப்பினில் ஓடி தரக்கடவேன் நான், இனிதாம் என் ஆவி, என் ஆவியை கூட நான் தரக்கடவேன், என்னுடைய உயிரை கூட நான் எல்லாம் நிறைய இடத்துல வந்து பா பாவேந்தர் வந்து அதை சொல்வார். மானம் ஒன்றே நல் வாழ்வென வாழ்ந்த என் மறவேந்தர் பூனைகள் அல்ல, அவர்கள் அவர் வழி புலிநிகர் தமிழ் மாந்தர். நம்ம தமிழ் இதில் வந்தவங்க எல்லாம் பூனையில் கிடையாது, புலி. எப்படி ஒரு உணர்வை ஏற்படுத்துறார் பாருங்க. அந்த உத்வேகத்தை அவர் வந்து அந்த சொற்களால் கையாண்டு இருப்பதை பார்க்கும்போது, தமிழ் மாந்தர் ஆணை என் தமிழ் மொழியை நிறுவ அல்லல்கள் வரின் ஏற்பேன், ஊனுடல் கேட்பினும் செந்தமிழ் நாட்டு செந்தமிழ் நாட்டுக்கு ஒப்புடன் நான் சேர்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. ஏன் சொல்றாரு? அதை போல அந்த மொழி அவர் வந்து முதலாவதாக கருதுவதால் தான் அதை என்ன சொல்றாரு, என்னுடைய ஊனுடல் கேட்டாலும் கொடுப்பேன், உயிரை கேட்டாலும் கொடுப்பேன் கொடுப்பேன் என்ற ஒரு உத்வேகத்துடன் அதை வந்து பாடுறாரு. அதை வந்து தாய் மீது சத்தியம், தந்தை மீது சத்தியம் அப்படியெல்லாம் கூட அவர் வந்து கொண்டு வராரு.
குறிப்பாக பார்வை என்ன, இப்போ இவர் சொன்னார், நமக்கு நம்முடைய நடுவர் கூட சொன்னார், இந்த சிங்க சிறுத்தை புலியை வெளியே வா அப்படின்றபடி அந்த பாடல்லாம் சொல்லியிருப்பாங்க. இங்க வந்து இவர் சொல்றது பாருங்க, ஊழியம் செய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் உணர்ச்சி கொண்டே உணர்ந்திடுங்க தமிழ்தாய்க்கு வரும் தீமை உனக்கு வரும் தீமை என்றோ. என்ன யாரோ ஒரு தமிழ் மொழி எங்கேயோ பேசிட்டு போறாங்க, என்னவோ பண்ணிட்டு போறாங்க, நமக்கு என்னன்னு இருந்துடாத, நீ அந்த மொழிக்கு குரல் கொடு, மொழி போராளியான நில்லு, அப்பதான், இல்லாட்டி இன்னைக்கு அந்த மொழிக்கு வர்றது நாளைக்கு அந்த தீமை உனக்கும் வரும் என்ற உத்வேகத்தை ஏற்படுத்துகிறார். அவங்க வந்து பிணி நீக்க எழுந்திரு நீ இளந்தமிழா வரி புலியே எப்படி சொல்றாரு பாருங்க. அப்ப அந்த அவங்கள தட்டி எழுப்புறதுக்காக நீ வந்து சாதாரண பூனை பூனை கிடையாது, நீ வரி புலி அப்படியெல்லாம் சொல்லிட்டு அவர் சொல்றாரு. எது செய்ய நாட்டுக்கே என துடித்த சிங்கமே இன்றே இன்னே புது நாளை உண்டாக்கி தமிழ் காப்பாய் புத்துணர்வை கொணர்வாய் இங்கே. விழித்தெழுக தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் அழகு காப்பாய். இன்னைக்கு நம்ம அதெல்லாம் சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து பலகைகளெல்லாம் தமிழ் வேண்டும், ஒவ்வொரு துறையிலும் இருக்கக்கூடிய பல தமிழ் சொற்களை கலை சொற்களை எல்லாம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். அதே போல நம்ம செய்து கொண்டு தான் இருக்கிறோம். இதையெல்லாம் சொல்லும்போது அவர் என்ன சொல்றாரு, இதனை செய்ய, இதுதான், இதை செஞ்சாதான் உன்னுடைய இதுதான் முதற்பணியாம், எழுக நன்றே. இதை செஞ்சு வேற இதெல்லாம் அப்புறம், அதுக்கெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். முதற்பணி என்னது, அந்த மொழிக்காக நீ வந்து உன்னுடைய வாழ்வை கொடு, என் உயிரை கொடுக்குறேன்னா உன் உயிரை கூட நீ கொடுக்க தயாராக இருக்கலாம், அதில் தவறில்லை என்பதாக பாவேந்தர் அந்த மொழிக்கான உணர்வுகளை வந்து வெகு அழகாக ஊட்டியிருக்கிறார். என்ற போதுனா அந்த அந்த வழியாக நம்ம வந்ததுனால தான் இன்றும் பிற மொழிகளுக்கு இல்லாத அளவுக்கு நமக்குள்ளே அந்த உணர்வு ஒலித்து ஓங்குகிறது. அந்த தமிழ் பேசும்போது கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி என்பது இன்னும் இன்னும் அது வளர்ந்து கொண்டே வரும். அதை இன்று தமிழ் மொழி படித்தால் தெரியாதது எதுவுமே இல்லை. அறிவியல் தமிழ் எல்லாம் உட்கொண்டு இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடியவர்களை எல்லாம் வந்து திரும்பி பார்க்கக்கூடிய அளவில் நம்ம மொழி வளம் பெற்றிருக்கிறது. அதற்கான ஒரு விதையை ஒரு ஆழமாக ஊன்றி சென்றிருப்பவர் நம்முடைய பாவேந்தர் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த இந்த சபைக்கு நல் வணக்கத்தை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கொடுத்தார் என்கின்ற ஒரு சிறப்பான செய்தியோடு தேன்மொழி அவர்கள் மிக சிறப்பான தன்னுடைய வாதத்தை வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். தமிழ் உணர்வே என்ற அணியில் மிக வலுவான கருத்துக்களோடு பாவேந்தருடைய சிந்தனைகளை மிக சிறப்பாக எடுத்துரைத்திருக்கிறார் இரா தேன்மொழி அவர்கள். இல்லை இல்லை, அது எப்படி தமிழ் உணர்வு இருந்தாலும் கூட அதெல்லாம் சமூக சீர்திருத்தத்தின் மூலமாகத்தான் நடக்கும் என்று சொல்லுவதற்காக அந்த அணியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கின்ற நமது குணவேந்தன் அவர்கள், பாவலர் குணவேந்தன் அவர்கள் சமூக சீர்திருத்தமே என்ற அணியில் பேச வருகிறார்.
அனைவருக்கும் வணக்கம்.
இன்றைய பட்டிமன்ற தலைப்பு தமிழரின் தன்மான வாழ்விற்கு புரட்சி கவிஞர் கையில் எடுத்தது அறிவாயுதம், தமிழ் உணர்வே சமூக சீர்திருத்தமே. இந்த தலைப்பிலேயே புரட்சி கவிஞர் எதை எடுத்தார் என்பது கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. அதாவது அறிவாயுதம். தமிழ் என்றால் தமிழ் உணர்வு ஊட்டியிருந்தால் வெறும் ஆயுதம் என்று கூறியிருப்பார்கள் தலைப்பில். அவர் சமூக சீர்திருத்தத்தை இந்த தமிழ் மக்களை தட்டி எழுப்புவதற்காக இந்த தலைப்பிலேயே அறிவாயுதம் என்று வைத்திருக்கின்றார்கள்.
ம்.
தோழர் தேன்மொழி அவர்கள் அருமையாக தேன் கலந்து ஒரு தெம்மாங்கு பாட்டு பாடி போ போனார்.
<laughs>
தமிழரை தமிழ் உணர்வு பற்றி பற்றி பேசென்றால் தமிழரின் வரலாறும் தமிழரின் பெருமையும் பேசி கடைசியில் ஒரு நன்றாக நன்றாக ஒரு நல்ல தமிழ் பாடலை, தமிழ் உணர்வு ஊட்டக்கூடிய பா பாரதிதாசன் பாடலை, பாவேந்தர் பாடலை நமக்கெல்லாம் எடுத்து சொல்லி போனார். நடுவர் அவர்களே, தமிழ் சமுதாயத்தை பெரியார் பேசி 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 தட்டி எழுப்பினார்.
ம்.
பாவேந்தரோ தன்னுடைய பாட்டில் தட்டி எழுப்பினார், மூச்சுள்ளவரை பாடினார், எல்லா தளங்களையும் பாடினார்.
ம். ம்.
பெண்ணியம், பெண் உரிமை, சமூக நீதி, சாதி மத ஒழிப்பு, எதை விட்டார்?
ம்.
எல்லாரையும் எல்லா எல்லாவற்றையும் பாடினார் பெரியார்.
எல்லாம் அதை மொழியை வச்சு தானே பாடினாரு.
ஆமா, மொழியை வைத்துதான் பாடினார்.
அதானே அவங்க சொல்கிறாங்க.
ஏனென்றால் மொழி வெறும் கம்யூனிகேஷன், அதாவது அந்த மொழியில் எழுதுவதற்காக அந்த மொழியை பயன்படுத்தினார். ஆனால் அவர் சொன்னது என்ன? சமூக சீர்திருத்தம்.
அந்த நேரத்தில் நிறைய பேர் கூட பாடியிருப்பாங்களே ஐயா.
ஆமா, இதை மொழிபெயர்த்தால் இப்பொழுது நம் பாவேந்தர் சொன்ன சமூக சீர்திருத்தத்தை கன்னட மொழியிலோ அல்லது ஆங்கிலத்திலோ மொழிபெயர்த்தால் அங்கு மொழி உணர்வு இருப்பதில்லை. என்ன கருத்து? இப்போ தமிழ் உணர்வை நாம் தமிழர்களுக்கு மட்டும்தான் ஊட்ட வேண்டும். மற்ற திராவிட மக்களுக்கோ இல்லை மற்ற மக்களுக்கோ சமூக சீர்திருத்தம் தேவைப்படுகின்றது. தேவை இன்றைக்கும் இருக்கின்றது, நாளையும் இருக்கின்றது. ஆக பா பாவேந்தரின் கொள்கை சாதி மதமற்ற இந்த சமுதாயம் இருக்க வேண்டும். ஆகையால் தன் பாடல்களில் சீர் சீர்திருத்த கருத்துக்களையே கூறியுள்ளார். அப்படி ஒரு பாட்டு நடுவர் அவர்களே கேளுங்கள்.
ஆ கேட்குறேன் கேட்குறேங்க.
பாடல் முன்னேறு. சாதி மத பேதங்கள், மூட வழக்கங்கள் தாங்கி நடைபெற்று வரும் சண்டை உலகிதனை ஊதையினில் துரும்பு போல் அலை கழிப்போம், பின்னர் ஒழித்திடுவோம், புதியதோர் உலகம் செய்வோம், நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்குவோம், இந்த சீர்கெட்டிருக்கும் சமுதாயத்தை நல்ல ஒரு சமுதாயமாக உருவாக்குவோம் என்று பாவேந்தர் பாடுகின்றார்.
ம். ம்.
பேதமில்லா அறிவுடைய இவ்வுலகத்திற்கு பேசு சுயமரியாதை உலகமென பேர் வைப்போம். என்ன சொல்றாரு? பேதமில்லா பேதமில்லா அறிவுடைய இந்த உலகத்தை ஆக்குவோம் என்று சொல்கின்றார்.
ம்.
அப்படி சொன்னவர் இதே கான் சமூகமே யாம் சொன்ன வழியில் ஏறு நீ ஏறு நீ ஏறு, தன் சமுதாயத்தை மேலோங்க எழச் செய்கின்றார் தன் பாடல்களில்.
ம்.
பாவேந்தர் பெண் சமுதாயத்திற்கு என்னென்ன சொல்லியிருக்கின்றார்?
தெரியலீங்களே, சொல்லுங்க.
திருமணம், திருமணம் தான் நிச்சயத்தார் தானே தன் துணையை தேர்ந்தெடுக்க சொல்லி இருக்கின்றார்.
ம்.
கை பெண்கள் மறுமணம், பெண் கல்வி, இன்னும் பெண்களுக்கு என்ன என்ன உரிமைகள் தேவையோ அத்தனையும் பாடியிருக்கின்றார்.
ம்.
உங்களுக்காக ஒரே ஒரு சிறிய பாடல். பெண்களுக்கு தனக்கு தானே துணையை தேடிக்கொள்ளும் உரிமை வேண்டும் என்பதற்காக ஒரு மூன்று வரி பாடலை மட்டும் உங்களுக்கு நான் சொல்லுகின்றேன் தலைவர் அவர்களே. வாழ்வுக்கோர் மாப்பிள்ளை கண்டு, வாழ்வுக்கோர் மாப்பிள்ளை கண்டு காட்டி தேவை இவன் என செப்பு மொழி எனக்கு தேன் கனி தித்திக்கும் கற்கண்டு என்று தன் துணையை தானே தேடிக்கொள் என்று அந்த உரிமை பெண்களுக்கு வேண்டும் என்று பாவேந்தர் பாடுகின்றார்.
ம். பலே பலே பலே. இப்போ இதெல்லாம் பாடணும்னா அவங்க புரிஞ்சிக்கணும்னா அவங்களுக்கு அந்த மொழி தெரிஞ்சிருக்கணும், படிச்சிருக்கணும்ல அவங்க.
ஆமா, மொழி தெரியணும், மொழி மொழி தெரியணும். இதே எந்த மொழியில வேண்டாலும் வேண்டுமானாலும் இதை சொல்லலாம்.
ம்.
மொழி முக்கியமல்ல, அவர் சொன்ன கருத்து அது யாருக்காக?
ம்.
இந்த சமுதாயத்திற்காக, சீர்கெட்டிருக்கும் இந்த சமுதாயத்தை சீர்திருத்துவதற்காக சொன்னார், தமிழை வளர்ப்பதற்காக அல்ல.
சிறப்பு.
தமிழ் வளர்ப்பதென்றால் மறைமலை அடிகள் இன்னும் பலர் தமிழை வளர்த்தார்கள், தமிழை சீர்திருத்தினார்கள். ஆனால் இந்த தமிழ் சமுதாயம் இன்று தலை நிமிர்ந்து நிற்பது சமுதாய சீர்திருத்தினால் மட்டுமே தவிர மொழி சீர்திருத்தத்தினால் அல்ல. அப்படி பார்த்தால் இன்று நாம் தமிழில் அனைவரும் ஆங்கிலம் கலந்துதான் பேசுகின்றோம்.
ம்.
டாடி எங்கே, மம்மி எங்கே, நான் காரில் வந்தேன், என் போனை பார்த்தியா, நான் பிளெயின்ல போறேன். நடுவர் அவர்களே, தமிழ் எங்கே இருக்கின்றது?
ம்.
பாரதிய பாவேந்தர் தமிழ் உணர்வை ஊட்டி இருக்கலாம், ஆனால் நம்ம அதை உண்ணவில்லையே, மறுத்து உள்ளோம்.
ம்.
ஆகையால் பாரு பாவேந்தரின் கொள்கை என்ன? சமுதாயம் சமமாக இருக்க வேண்டும், அனைவரும் சமம், யாரும் யாருக்கும் உயர்வும் இல்லை தாழ்வும் இல்லை.
ம்.
நடுவர் அவர்களே, உங்களுக்கு இன்னொரு சிறிய பாட்டு நம்ம பாவேந்தர் பாடியது. தாழ்வில்லை உயர்வில்லை சமமென்ற நிலை வந்தால் வாழ்வெல்லை காண்போம், வாழ்வெல்லை கா வாழ்வெல்லை காண்போம் அடி சகியே, சூழ்கின்ற வேதமெல்லாம் துடைத்தே சமத்துவத்தில் வாழ்கின்றார் வாழ்வின்பமாம் சகியே.
ம்.
எங்க சொல்லியிருக்காரு? இந்த மொழியை நீ கத்துக்கினா நீ பேசிக்கினா இன்பமாக இருக்கும் இருக்கும் என்று? இல்லை, தமிழ் மொழி இது என்று சொன்னார். ஆமாம், ஆனால் தமிழன் வாழ்க்கை சிறக்க வேண்டும் என்றால் அவன் சாதி மதம் ஒழித்து சமமான நிலைக்கு வந்தால் தன் வாழ்க்கை எல்லையை அடையலாம், வாழ்க்கை இன்பமாக இருக்கும் என்று கூறி கூறியிருக்கின்றார். அப்படியே இது மட்டுமா நடுவர் அவர்களே?
ம்.
நாம் தமிழர்கள் காலங்காலமாய் கொண்டாடி வரும் திருவிழாக்கள், அதாவது எடுத்துக்காட்டாக தீபாவளி. தீபாவளியை குறிக்கும் போது பா பாவேந்தர் கூறுகின்றார், இது நம்முடைய கலாச்சாரம் அல்ல, இது நமக்கான திருவிழா அல்ல, இது நம்மை அடிமைப்படுத்தும் திருவிழா என்று கூறியிருக்கின்றார். அதே போல் நாம் சித்திரை மாதத்தில் கொண்டாடும் தமிழ் புத்தாண்டு நமக்கு ஆனது அல்ல, நமக்கு தை முதல் நாளே தமிழ் புத்தாண்டு என்று கூறுகின்றார்.
ம். ம்.
அப்படி கூறுகையில்
தையில தான் அறுவடை நல்லா இருக்கும்.
அறுவடை இருக்கும், அறுவடை எப்பவுமே இருக்கும், ஆண்டு முழுவதும் மூன்று போகம் நான்கு நான்கு போகம் என்று வளர்கின்றது வளர்கின்றது.
ம். ஒருவேளை அதனால வச்சிருப்பாரோ?
கோடை காலத்தில் தான் அனைத்து திருவிழாக்கள் நடக்கின்றது, அது வேற. ஆகையால் அவர் என்ன சொல்லுகின்றார்கள், இந்த புத்தாண்டை குறிக்கும் போது, நித்திரையில் இருக்கும் தமிழா சித்திரையில் அல்ல உனக்கு புத்தாண்டு, தரணி ஆண்ட தமிழனுக்கு தை முதல் நாளே தமிழ் புத்தாண்டு என்று கூறி கூறியிருக்கின்றார்.
ம். ம்.
அப்படி பார்க்கையில் இங்கே கை தட்டுவோர் அனைத்து அனைத்து பெருமக்களுக்கும் அந்த பகுத்தறிவு போய் சேர்ந்திருக்கின்றது, அந்த சமூக சீர்திருத்தம் அவர் சொன்னது போய் சேர்ந்திருக்கின்றது.
ம். ம். சிறப்பு சிறப்பு சிறப்புங்கய்யா. முடிச்சுக்கலாங்களா?
ஆயிடுச்சுங்களா டைமு?
ஆயிடுச்சுங்கய்யா. வாங்க வாங்க வாங்க.
சரி, ஓகே. அப் இன்னும் எவ்வளோ நிமிஷம் இருக்கு நடுவர் அவர்களே?
நிமிஷமே இல்லைங்கய்யா, நெகட்டிவ்ல போயிட்டு இருக்கு.
நிமிஷம் இல்லைங்களா? அப்படியா? அப்போ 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 ஒரே ஒரு ஒரே ஒரு கருத்தை மட்டும் நான் சொல்ல இங்க முடித்துக் கொள்கின்றேன்.
நிறைய சொல்லிட்டேங்கய்யா. பாவம் அடுத்த எதிரணி எழுந்து போயிட போறாங்கய்யா.
ஒரே ஒரு ஒரே ஒரு கருத்தை சொல்லி நான் இந்த என் பேச்சை முடித்துக் கொள்கின்றேன் தலைவர் அவர்களே.
பாவம்.
ஆகையால் இந்த சமூக சீர்திருத்தத்திற்கு ஜாதியை மட்டும் பேசினால் நம் பாவேந்தர் சொல்லுகின்றார், சாதி சாதி ஒழிந்திடல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று.
ஆதலால் ஆ ம்
என்ன சொல்றாரு? என்ன சொல்றாரு? சாதி ஒழித்திடல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று. பாதியை நாடு மறந்தால் மற்ற பாதி துளங்குவதில்லை.
ம் ம்
சமூக சீர்திருத்தத்தை, சமூக முன்னேற்றத்தை, சமூக நல்லிணக்கத்தை நீங்கள் மறந்தால் மொழியானது விளங்காது என்று பாவேந்தர் பாரதிதாசனே சொல்லுகின்றார்.
போதும்யா, வாங்கய்யா.
ஆகையால் பாதியை நாடு மறந்தால் மற்ற பாதி துளங்குவதில்லை. சாதி கலைந்திட்ட ஏரி நல்ல தந்தமிழ் நீரினை ஏற்கும் என்று இந்த என்னுடைய பேச்சினை முடித்துக் கொள்கின்றேன். தலைவர் அவர்களே, நடுவர் அவர்களே, இந்த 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 அறிவார்ந்த கூட்டத்தும் கூட்டத்தின் வேண்டுகோளாக இந்த
மகிழ்ச்சிங்கய்யா, மகிழ்ச்சியா. வாங்கய்யா, வாங்கய்யா, வாங்க.
தமிழரின் தன்மான வாழ்வுக்கு புரட்சி கவிஞர் கையில் எடுத்த அறிவாயுதம் சமூக சீர்திருத்தமே சீர்திருத்தமே என்று கோரி இந்த அருமையான வாய்ப்பினை அளித்த உங்களுக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ஒரு நல்ல பதில் கருத்தை தந்து அமர்ந்திருக்கிறார் குணவேந்தன் அவர்கள். சாதி மத ஏற்றத்தாழ்வு, பெண் கல்வி, பெண் முன்னேற்றம், கலாச்சாரம் சார்ந்த பிரச்சனைகள் என்று பாவேந்தர் பல பாடல்களை தந்திருக்கிறார் என்று அவருடைய அணிக்கு மிக அழுத்தமாக வலு சேர்த்திருக்கிறார். தேன்மொழி அவர்கள் மொழிப்பற்று இனப்பற்று என்று சொன்னாலும் கூட அது எப்படி அவையெல்லாம் அந்த மொழிப்பற்று இனப்பற்றாக இருந்தாலும் கூட அந்த பாடல்கள் வழியாக அவர் சொன்னதெல்லாம் சமூக சீர்திருத்த கருத்துக்களே என்று சொல்லி அமர்ந்திருக்கின்ற குணவேந்தன் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் சொல்லி மகிழ்கிறேன்.